ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், இயேசு அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிக்கு ஆணையிடுகின்றார் என்பதை இன்றைய நற்செய்தி மிகவும் ஆணித்தரமாக கூறுகின்றது. ஒரு கணக்கெடுப்பாளர் ஒரு வீட்டுக்கு செல்லுகின்றார் கணக்கெடுப்பதற்காக. காலை நேரத்திலே அவர் செல்கின்றார். அப்போது அந்த வீடுகளிலே சண்டை சென்று கொண்டிருப்பதை பார்க்கின்றார். வீட்டுக்குள்ளே பிரச்சனை. அப்போது அவர் வெளியிலே, வீட்டுக்கு வெளியிலே நின்று கொண்டிருக்கின்றார். அப்போது அதே நேரத்தில் அந்த வீட்டின் மகன் வருகின்றான். தம்பி, இது உங்களுடைய வீடா என்று கேட்கின்றார். ஆமாம் சார், இது எங்கள் வீடு தான், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அந்த மகன் சொல்லி கேட்கின்றான் அந்த கணக்கெடுப்பாளரை பார்த்து. தம்பி, நான் கணக்கெடுப்பதற்காக உங்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். உங்களுடைய வீட்டிலே வீட்டு தலைவர் யார், உங்களுடைய வீட்டின் தலைவர் பெயர் என்ன என்று கேட்கின்றார். அப்போது அந்த மகன் சொல்கின்றார், சார், வீட்டில் வீட்டு தலைவர் யார் என்பதுதான் பிரச்சனை இப்போது ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று பதில் கூறினானாம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய குடும்பத்தில் யார் பெரியவர், யாருக்கு அதிகாரம் இருக்கின்றது, யாருக்கு பலம் இருக்கின்றது என்று ஒவ்வொரு நாளும் இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய நற்செய்தியை பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளை ஓட்டுவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உடலிலிருந்து அவர்களுக்கு புறப்படும் அதிகாரம், மனதிலிருந்து இயேசுவுக்கு புறப்படும் அதிகாரம், இதயத்திலிருந்து அவர்களுக்கு புறப்படுகின்றது அதிகாரம், மேலுமாக ஆவியிலிருந்து இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் புறப்படுகின்றது. ஆண்டவர் இன்றைய நற்செய்தியை பார்க்கின்றோம், இயேசு அங்கே தொழுகை கூடத்துக்கு சென்றவுடன் இயேசுனுடைய அந்த பிரசன்னத்தை பார்த்தவுடன் தீய ஆவியானது இயேசுவை யார் என்று இனம் கண்டு கொள்கின்றது. ஆக அவருடைய பிரசன்னமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரமாக இருக்கின்றது, ஒரு வல்லமையாக இருக்கின்றது. ஆகவே அந்த தீய ஆவி இயேசுவை கண்டவுடனே நீர் எங்களை இங்கு ஒழித்து விடவா வந்து என்று கண்டு கொள்கின்றது. பிரியமானவர்களே, மேலுமாக இயேசுவின் ஆடைக்கே ஒரு அதிகாரம் என்று பார்க்கையிலே தீய ஆவியினால் 12 ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி இயேசுவின் ஆடையை தொட்டவுடன் அவள் சுகம் பெறுகின்றார், அவர் குணம் பெறுகின்றார். ஆக இயேசுவின் ஆடைக்கும் அதிகாரம் உண்டு.
இயேசுடைய இதயத்திற்கும் அதிகாரம் உண்டு. மக்கள் அனைவரும் பட்டினியாக இருக்கின்றார்கள், இந்த கிராமங்களிலே இவர் அப்படியே அனுப்பிவிடலாமா என்று கூறிய போது அனைவரையும் இந்த புல்தரையிலே அமர வையுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அங்கே புதுமைகள் நிகழ்த்துவதை நாம் பார்க்கின்றோம். மேலுமாக இயேசுவின் இதயத்திலிருந்து புறப்படுகின்ற அதிகாரம் நிறைய மக்களை குணமாக்கியிருக்கின்றார், நிறைய மக்களுக்கு பார்வை கொடுத்திருக்கின்றார், நிறைய மக்களை நோய் நொடியிலிருந்து அவருக்கு குணத்தை கொடுத்திருக்கின்றார். இறந்தவர்களுக்கு தன்னுடைய இதயத்திலிருந்து அதிகாரத்தோடு அவர்களுக்கு உயிர் பெற செய்திருக்கின்றார். பிரியமானவர்களே, ஆகவே இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் உண்டு, இயேசு கிறிஸ்துவுக்கு வல்லமை உண்டு என்று மிகவும் ஆணித்தரமாக இன்றைய நற்செய்தி பறைசாற்றுகின்றது. அதுவும் கூட அந்த ஓய்வு நாளிலே அவர் ஓய்வு எடுக்காமல் ஓய்வு நாளிலே மக்களுக்கு அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அவர்களுக்கு குணம் கொடுக்க போவதை பார்க்கின்றோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஓய்வு நாளில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஓய்வு நாளிலே திருப்பலிக்கு கூட வராமல் அன்று நாம் உறங்கிக் கொள்வதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே 6 நாள் நல்ல முறையிலே நான் கம்பெனிக்கு வேலைக்கு செய்கின்றேன், ஆஃபீஸுக்கு வேலைக்கு செய்கின்றேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் எனக்கு விடுமுறை. ஆகவே நான் 11 மணி வரை நான் தூங்க வேண்டும் என்று அந்த ஓய்வு நாளை நாம் அவ்வாறு செலவிடுகின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்கள் மீது இரக்கம் கொண்டு, மக்கள் மீது தாழ்ச்சி குணம் கொண்டு அதிகாரத்தோடும் வல்லமையோடும் மக்களுக்கு போதிக்கின்றார். மக்களுக்கு இருக்கின்ற நோய் நொடிகளை நீக்குவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்று நம்மிடையே இருக்கின்ற தீமையிலிருந்து நாம் விடுபட நம்மை நாம் முழுமையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒப்படைப்போம். நம்முடைய பல்வேறு விதமான தீமைகள் இருக்கின்றன. தீமையை நாமளே வர வைத்து கொள்கின்றோம், அல்லது மற்ற நண்பர்களோடு சேர்ந்து நாம் தீமையை பெருக்கிக் கொள்கின்றோம், அல்லது மற்ற உறவினர்களோடு சேர்ந்து தீமையை கற்றுக்கொள்கின்றோம் இந்த சூழ்நிலையிலே. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நம்முடைய இயேசு கிறிஸ்து நம்மை தீமையிலிருந்து நம்மையும் அவர் அதிகாரத்தோடும் வல்லமையோடும் நம்முடைய தீமையை போக்க வேண்டும், நம்முடைய குறையை போக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு தொடர்ந்து அவருடைய இரக்கத்தை வேண்டி இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நம்முடைய பாதுகாவலின் பரிந்துரையை நாடுவோம். ஆமேன்.